முடிவு பரியந்தம் சுகத்தை விசுவாசிங்கன்னா வியாதியிலிருந்து விடுதலை ஆகலாம். முடிவு பரியந்தம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், என்னை நிறைவாக நடத்துவார், குறைவில்லாமல் வாழ வைப்பார் நினைச்சீங்கன்னா தரித்திரத்தின் வெளியே வந்துடலாம். கடைசி பகுதி மட்டும். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். நிலைத்து ரட்சிப்புன்னு சொல்லும் பொழுது வெறும் பாவ மன்னிப்பு மட்டும் கிடையாது. இன்னைக்கு யூத மக்கள்கிட்ட பேசுகிறாரு. யூத மக்கள் சில மக்கள் வந்து ஆண்டவர்கிட்ட வந்தாங்க. யூத மக்கள் நிமித்தம் எதிர்ப்புகள் வரும் பொழுது திரும்பி கர்த்தரை விட்டு விலகுனாங்க. அவங்களுக்கு பேசுகிறாரு. அதனால தான் உறுதி முடிவு பரியந்தம் எதை விசுவாசமோ அதை நிற்கிறவன் அவன் ரட்சிக்கப்படுவான். பாவ மன்னிப்புலேருந்தும் நித்திய ஜீவனுக்குள்ளே வருவான். ரட்சிப்புங்கிறது ஒரு சின்ன பார்ட்டு கிடையாது. பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறது, தரித்திரத்திலிருந்து விடுதலை ஆகிறது, எல்லா விதமான தீமையான காரியத்திலிருந்து விடுதலை ஆகுது. அதான் ரட்சிப்பு. சோசோங்கிற வார்த்தை பாதுகாக்கப்படுவது, விடுதலையாக்கப்படுவது. முடிவு பரியந்தம் சுகத்தை விசுவாசிங்கன்னா வியாதியிலிருந்து விடுதலை ஆகலாம். முடிவு பரியந்தம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், என்னை நிறைவாக நடத்துவார், குறைவில்லாமல் வாழ வைப்பார் நினைச்சீங்கன்னா தரித்திரத்திலிருந்து வெளியே வந்துடலாம். தரித்திரமா இருக்கவே கூடாதுங்க, வியாதியாக இருக்கக்கூடாதுங்க. நான் வியா தரித்திரத்தை வெறுக்கிறதை காட்டிலும் வியாதியை ரொம்ப வெறுக்கிறேன். தரித்திரமாகவும் இருக்கக்கூடாது, வியாதியாக இருக்கக்கூடாது. கர்த்தர் நம்ம சுகமாக்க விரும்புகிறார். சுகம் பிள்ளைகளுடைய அப்பம் நாம் செழிப்பாக விரும்புகிறார். விரும்புகிறதுனால மட்டும் கிடையாது, முடிவு பரியந்தம் கடைசி வரை உறுதியா நின்னீங்கன்னா அதுல இருந்து விடுவிக்கப்படுவீர்கள். கலாத்தியர் சொல்றாரு, கலாத்தியர் ஆறு ஒன்பதுல வாசிப்போம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் ஒருவேளை அறுப்போம் சொல்லல, கட்டாயம் அறுப்போம். தளர்ந்து போயிட்டோம்னா, சோர்ந்து போயிட்டோம்னா பின்னணி எதை பேசுறாரு? நன்மை செய்கிற நன்மை செய்கிறதுன்னா கொடுக்கறத பத்தி பேசுறாரு. பின்னணியை தான். இவ்வளவு கொடுத்தனே, எனக்கு பெரிய அறுவடை வரலையே அப்படின்ட்டு நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகிறோம், தளர்ந்து போகிறோம் என்றால் அறுவடை பெற முடியாது. ஏன் சொல்றார்? தளர்ந்து போகக்கூடிய எண்ணங்கள் வரும், சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும், மனதில் ஆயிரம் எண்ணங்கள், எதிர்மறையான காரியங்கள் மனதில் வரும். அத்தனை எதிர்மறையான காரியத்தின் மத்தியிலையும் தளர்ந்து போகாதிருந்தால் ஒரு டிசிஷன்ல ஒரு ஏற்ற காலத்தில் அறுப்போம். அந்த டிசிஷன் ஏற்ற காலங்கிறது அநேக நேரத்தில் நம்ம நினைச்ச நேரமா இருக்காது, கொஞ்சம் தள்ளி கூட இருக்கலாம். விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை சுதந்திரத்தால் விடாப்பிடியாக உறுதியாக நின்ன மக்கள் ஜெயிக்கிறாங்க.
இது முயற்சி எடுக்கிறது கிடையாது, கொஞ்ச நாள் முயற்சி எடுக்கிறது கிடையாது. இன்னைக்கு விசுவாச போதனையை கேட்கிற மக்கள், விசுவாச போதனையை கேட்கிற மக்கள், கிருபையும் விசுவாசத்தையும் கேட்கிற மக்களே கொஞ்ச நாள் விசுவாசத்தை ட்ரை பண்றாங்க, நடக்காத பொழுது ஆமா அப்படிங்கிறாங்க. இது மூணு மாசம் விசுவாசிக்கிறது கிடையாது, முடிவு வரைந்தும் நிலைத்திருக்கிறது. ஓடுறோம், ஓடி அந்த கடைசி ரிப்பன் இருக்கு பார்த்தீங்களா, ரிப்பன்ல போய் உடம்பு பருகிறவோட ஓடணும். எல்லாருமே ஓடலாம், எல்லாரும் அதை இலக்கு அடையலாம். ட்ரை பண்ற கிடையாது. அப்போ நான் பவுல் சொல்கிறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், என் ஓட்டத்தை முடிச்சேங்கிறாரு. ஓட்டத்தை ஓடுனேன்னு சொல்லலை, ஓட்டத்தை முடிச்சேன். என் வாழ்க்கையில் தேவன் நோக்கம் வச்சிருக்கிறாரு, ஒரு திட்டம் வச்சிருக்காரு. உங்க வாழ்க்கையில் நோக்கம் வச்சிருக்காரு, திட்டம் வச்சிருக்கிறாரு. ஓட்டத்தை ஆரம்பிக்கிறது கிடையாது, ஓட்டத்தை முடிக்கணும். கட்டாயம் முடிப்போம். அறிவாளியா இருக்கிறதுனால இல்லை, பலவானா இருக்கிறதுனால இல்லை, கர்த்தருடைய கிருபை. ஆயிரம் முறை விழுந்தா கூட கர்த்தர் தூக்கி விடுவார். ஆனா ஒரு காரியம் நான் செய்ய வேண்டியது, விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையின விடாப்பிடியா நின்னோம்னா கர்த்தர் பாரபட்சம் உள்ளவர் கிடையாது.